அறநிலையத்துறையிலிருந்து வந்திருக்க அபிஷியல் ஜாப் ரெக்யர்மெண்ட் என்ன என்பதை தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். அந்த வகையில ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோவிலில் பணியிடம் நிரப்பப்பட இருக்குது. அதாவது திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருவானைக்கோவில் அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோவிலுடன் இணைந்த கருப்பண்ண பிள்ளை கட்டளையில் கீழ் குறிப்பிட்ட காலி பணியிடத்திற்கு இந்து மதத்தை சார்ந்த தகுதியானவர்கள் நேர்காணல் மூலம் தேர்வு செய்து இந்து சமய அறநிலைய சட்ட விதிகளின்படி பணி நியமனம் செய்ய ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி மாலை ஐந்து மணி வரை விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பணியிட விவரத்தை பொறுத்த வரைக்கும் பதவி எழுத்தர், காலி பணியிட எண்ணிக்கை ஒன்று, சம்பள விகிதம் பத்தாயிரத்து எழுநூறு முதல் முப்பத்தி மூணாயிரத்தி எழுநூறு, பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான கல்வி தகுதி பெற்றிருத்தல் வேண்டும். திருக்கோவிலால் வெளியிடப்பட்டுள்ள மாதிரி விண்ணப்ப படிவத்தில் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்ப படிவம் மற்றும் இதர நிபந்தனைகளை திருக்கோவில் அலுவலகத்திலும் அல்லது டபிள்யூ.